நம்முடைய செயல் ஒன்றிலும் மனம், உயிர், தூல உடல் மூன்றும் இணைந்துதான் செயல்படுது. அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதனுடைய இயக்க அலைகள் வெவ்வேறு ஸ்பீடு, வேகம் வித்தியாசம். மனதால செய்யும் போது ஒரு காரியத்தை, எந்த காரியத்தை செய்தாலும் மன அலையால அது விரைவாக அதனுடைய வேகம் சொல்ல முடியாத வேகம். அதற்கு மேலாக மன அலைனா காந்த அலை, அலையினால அதனுடைய வேகம் அதிகம். அதுக்கு அடுத்தது உயிரம். காந்த அலை எங்கெங்க ஊக்குவிக்கப்படுகிறதோ, எந்தெந்த இடத்துல மனம் செல்லுகிறதோ அந்த அளவுக்கு உயிர் சக்தியும் ப்ரொஜெக்ட் ஆகும், அதாவது வெளியேறும். ஆனா மனம் போற வேகத்திலையும் போக முடியாது, அந்த தூரத்துக்கும் போக முடியாது. உடலை விட்டு போகாதுதான். நீங்க ஒருத்தரை கொஞ்ச நேரம் உத்து பாக்குறீங்க, பொருளை உத்து பாக்குறீங்கன்னு சொன்னா எவ்வளவு நீங்க நினைக்கிறீங்களா ஒரே தடவை பாக்குறோம்னு? இல்லவே இல்லை. மனோவேகம் வேதா யோகான் என்ற ஒரு அணுவினால அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உடனே மாறி போகுது. அதே உருவம் அதே எடுத்து அது மாறி போகுது. மாறி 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 வந்துட்டே இருக்கு. எத்தனையோ தடவை நீங்க பாக்குறீங்க. ஒரு தடவை பாக்குறதுக்கு இன்னொரு தடவை பாக்குறதுக்கு இடையில கேப் இருக்குது, அது தெரியறது இல்லை. அந்த கேப்ல, அதாவது அந்த இடைவெளியில நமது மென்டல் ஃப்ரீக்குவன்சி, மன சுழல் விரைவு மாறி போச்சுன்னு வச்சுங்க. நீங்க இந்த பொருளை தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனா மாறிய போது அதுல எந்தெந்த பதிவு இருக்குதோ அதை எடுத்து காட்டும். இங்கே பொருளை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அல்லது வேற ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டே இருக்கீங்க, போச்சு. அவ்வளோ வேகமாக.